வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஓபிஎஸ்ஸின் மானத்தை காப்பாற்ற போகும் ராமநாதபுரம் வெற்றி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கை என்றால் அது என்னவென்றால் அவர் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறுவது தான். ஓகேங்களா, ராமநாதபுரம் தொகுதியில் வெற்றி பெறுவது தான். அதுக்கப்புறம் தான் வந்து அவருக்கு ஒரு பெரும்பான்மை என்பது கிடைக்கும். அது வரைக்கும் அவர் கொஞ்சம் குழப்பம்தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவர் பெரும் அளவில் வந்து அதிமுகவில் இருந்த ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும். அதனை மீண்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கம் செய்யணும், நம்ம கட்சியில் வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார். அதனை அடுத்து தற்போது அந்த தீவிரத்தை உண்டு பெற என்ன பண்ணிட்டுருக்காருன்னா, ராமநாதபுரத்தில் தீவிரமான பிரச்சாரத்தை வந்து உண்டு பெற்றார். அங்கே வந்து வெற்றி பெறணும். என்னதான் வந்து நமக்கு வந்து நிறைய பேர் வந்து சகுனி வேலைகளை பார்த்துருந்தாலும் கூட தற்போது ஐந்து ஆறு வந்து வந்து ஓ பன்னீர்செல்வத்தை களமிறக்கினாலும் கூட நம்ம வந்து அங்கே வெற்றி பெறணும் அப்படின்றதுல ஒரு உறுதியை நின்னார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதனாலே தாம் ஒற்றை மனிதனாக இருந்து அனைத்து இடங்களிலும் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் வந்து சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியை வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இங்கே இந்த தொகுதியில் வந்து என்னென்ன மக்களுக்கு தேவையோ அதை அனைத்தும் நான் செய்கிறேன், என்னை நம்புங்கள் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையை கொடுத்து வந்திருக்கிறார். அதனால் நாங்கள் வந்து மா மக்கள்கள் வந்து அவருக்கு சாதகமாக வந்து வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள் அப்படின்றது கூறப்படுகிறது. எப்படி செலுத்தியிருப்பார்கள் என்று கேட்டிங்கன்னா, தேனியோட ஃபார்முலாவை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தியிருக்கிறார் நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதுவும் எங்கே அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்தில். அங்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னை தேனியில் ஐந்து ஆறு முறை வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்றத்தில் வந்து அமர வைத்திருக்கிறார்கள். அங்கு அந்த மக்களுக்கு தேவையானதை நான் பண்ணி கொடுத்ததன் நம்பிக்கையாகத்தான் என்னை வந்து அமர வைத்தார்கள். அதே நம்பிக்கையை நீங்கள் கொடுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் செய்வேன், செய்ய வேண்டியதை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவாக ராமநாதபுரத்தில் பல விதமான வாக்குகள் விழுந்திருக்கிறது. நிறைய விதமான கருத்து கணிப்பிலும் ரிப்போர்ட்களிலும் மூத்த வந்து பார்த்திங்கன்னா வழக்கறிஞர்கள், அதாவது மூத்த வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா உளவுத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஓபிஎஸ்க்கு சொன்ன தகவல் என்னென்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது தேர்தல் வாக்குப்பெட்டியை நோக்கி தான் போயிருக்காங்க. ஏன்னா அதில் தான் வந்து ஓபிஎஸ்ஸின் பலாப்பழம் சின்னம் இடம்பெற்று இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருந்தார். ஸோ அதை நோக்கி போனதுனால கண்டிப்பாக வந்து அதில் தான் வந்து ஓபிஎஸ் இருக்கிறாரு என்பதனை தெரிந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு வாக்குகளை செலுத்தியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் கேட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு உறுதியாக நாம் வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்கு தள்ளப்பட்டு விட்டார். பெரும்பான்மையான வாக்குகளை தட்டி தூக்கவும் தயாராக இருக்கிறாராம் ஓ பன்னீர்செல்வம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், ராமநாதபுரத்தில் வெற்றியை பெற்று அதிமுகவின் தலைமையை வந்து பார்த்திங்கன்னா விரைவில் அடைய போகிறாரா, இல்லை மத்தியில் சென்று அதிமுகவின் தலைமைக்கே வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான திருப்பங்களை கொண்டு வந்து தம் கைக்கு வர வைப்பாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும், என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.